வணக்கம் நண்பர்களே, என் பெயர் மேகலா. நான் 26 வயதான ஒரு இல்லத்தரசி. எனக்கு திருமணமாகி 4 வருடங்கள் ஆகின்றன. நான் என் கணவர், மாமியார், மாமனார், என் 3 வயது மகன் அஜித்துடன் வசிக்கிறேன். என் மகன் என் உலகம். அவன் சிரிக்கும்போது உலகம் முழுவதும் மலர்ந்தது போல் உணர்கிறேன். அவன் அழும்போது என் இதயம் அமைதியற்றதாகிறது. என் தாய் வீடு வெகு தொலைவில் இல்லை. அங்கே என் அம்மா, அப்பா மற்றும் என் 2 தங்கைகள் மல்லிகா, கனகா ஆகியோர் வசிக்கிறார்கள். இருவரும் என் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்கள். அஜித்தை அடிக்கடி வீடியோ காலில் பார்க்க ஆசைப்படுவார்கள். பல நாட்களாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அக்கா, அஜித்தை அழைத்து கொண்டு தாய் வீட்டிற்கு வாருங்கள், அவனை மடியில் தூக்கிக் கொள்ள மிகவும் ஆசையாக இருக்கிறது என்றார்கள். ஒரு நாள் மாலை நான் என் கணவரிடம், கேளுங்கள், மல்லிகாவும் கனகாவும் அஜித்தை அழைத்து கொண்டு தாய் வீட்டிற்கு வர சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றேன். அவர் சிரித்து கொண்டே, அப்படியானால் போயேன், எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைதானே, நிம்மதியாக சென்று வா என்றார். மறுநாள் காலைக்கு தேவையான சில அத்தியாவசிய பொருட்களை நான் அடுக்கினேன். அஜித்தின் உடைகள், அவனது பொம்மைகள் மற்றும் அவனுக்கு பிடித்த புத்தகங்கள். அடுத்த நாள் காலையில் சீக்கிரம் எழுந்து அஜித்தை குளிப்பாட்டி தயார் செய்து நாங்கள் இருவரும் தாய் வீட்டிற்கு புறப்பட்டோம். நான் தாய் வீட்டை அடைந்ததும் அம்மா கதவை திறந்து ஒரு நொடி கூட தாமதிக்காமல் என்னை வா உட்கார் என்றார். அப்பா அஜித்தை மடியில் தூக்கி கொண்டார். அவர் முகத்தில் இருந்த அமைதியை பார்த்ததும் என் சோர்வு ஒரு நொடியில் நீங்கியது போல் இருந்தது. மல்லிகாவும் கனகாவும் ஓடி வந்து அஜித்தை பார்க்க தொடங்கினர். மல்லிகா உடனே, அக்கா, இவன் எவ்வளவு பெரியதாகிவிட்டான், எவ்வளவு அழகாகவும் இருக்கிறான் என்றாள். கனகா அவனை மடியில் தூக்க முயற்சித்தாள். ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு அஜித் அழ ஆரம்பித்தான். நான் இப்பதான் வந்திருக்கான்ல, கொஞ்சம் பயந்துட்டான், நான் வச்சுக்கிறேன் என்றேன். மல்லிகா எனக்கு குளிர்ந்த நீர் கொண்டு வந்து கொடுத்தாள். நான் கிளாஸை எடுத்துக்கொண்டு கேட்டேன், மல்லிகா, இன்னைக்கு சாப்பாடு என்ன செஞ்சிருக்க? மல்லிகா சிரித்து கொண்டே, அக்கா, எல்லாமே உனக்கு பிடிச்சதுதான், சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல் என்றாள். நான், வாவ், அப்ப நல்லா இருக்கும் என்றேன். சிறிது நேரத்திற்கு பிறகு என் கணவரும் வந்துவிட்டார். அவர் அனைவரிடமும் அன்பாக பேசினார். மல்லிகா மற்றும் கனகாவிடம் படிப்பு எப்படி போயிட்டு இருக்கு என்று கேட்டார். இருவரும் மாமா எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு என்று பதிலளித்தனர். நாங்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட தொடங்கினோம். அம்மா, நீ வந்ததால வீட்டுல புது பொலிவு வந்திருக்கு என்றாள். அம்மா, நீங்க எல்லாரும் இல்லாம வீடு முழுமையாக இருக்காது என்றார். சாப்பிட்ட பிறகு என் கணவர் ஓய்வெடுக்க தன் அறைக்கு சென்று விட்டார். அஜித் சிறிது நேரம் விளையாடி விட்டு சோர்வாக இருந்தான். அதனால் அவனை அழைத்து கொண்டு மல்லிகா மற்றும் கனகாவின் அறைக்கு செல்லலாம் என்று நினைத்தேன். அங்கு நாங்கள் 3 சகோதரிகளும் படுக்கையில் அமர்ந்து பழைய காலங்களை பற்றி பேசினோம். மல்லிகா வேடிக்கையாக கேட்டாள், அக்கா, நான் கேட்டதை கொண்டு வந்திருக்கிறீர்களா? நான் சிரித்துக்கொண்டே பையில் இருந்து ஒரு புதிய பெட்டியை எடுத்து அவளிடம் கொடுத்து, ஆம், இதுதான் உன் விருப்பமான புத்தகம் என்றேன். அதை பார்த்து அவள் மகிழ்ந்து, அக்கா நீங்க உண்மையிலேயே மிகவும் நல்லவர் என்றாள். அப்போது அஜித் அழ ஆரம்பித்தான். நான் அவனை மடியில் எடுத்து அவன் வயிற்றுக்கு உணவு கொடுக்க ஆரம்பித்தேன். கனகா சற்று ஆச்சரியத்துடன், அக்கா இப்போதும் அஜித்துக்கு உன் உணவு கொடுக்கிறாயா என்று கேட்டாள். நான் லேசான புன்னகையுடன், ஆம், அஜித் இன்னும் சிறியவன், அவனுக்கு என் தேவை இருக்கிறது என்றேன். கனகா மெதுவாக, அக்கா ஒரு விஷயம் கேட்கட்டுமா என்று கேட்டாள். நான் ஆம் கேள் என்றேன். மாமா இப்போதும் உங்களை அப்படித்தான் நேசிக்கிறாரா? அதாவது திருமணத்திற்கு பிறகும் குழந்தை பிறந்த பிறகும் கூடவா? நான் சிரித்துக்கொண்டே, ஆம் நிச்சயமாக, இன்றும் அவர் திருமணம் முடிந்த முதல் நாள் இருந்தது போலவே இன்றும் என்னை சந்தோஷமாக வைத்துள்ளார் என்றேன். கனகா நம்பவே முடியவில்லை என்றாள். நான் புன்னகைத்து, இப்போது என்ன ஆதாரம் கொடுக்க வேண்டும் உனக்கு என்றேன். மல்லிகா ஒரு குறும்புத்தனமான புன்னகையுடன், இன்று நாங்கள் நேரடியாக பார்க்கிறோம், மாமா இன்னும் அக்காவுக்காக பைத்தியமாக இருக்கிறாரா இல்லையா என்று அமைதியாக பார்ப்போம் என்று அவர்கள் கேலியாக சொன்னார்கள். நான் உங்கள் இருவருக்கும் பைத்தியம் பிடித்து விட்டதா என்று கேட்டேன். கனகா சொன்னாள், இல்லை அக்கா, உங்கள் இருவரின் காதல் எவ்வளவு ஆழமானது என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்றார்கள். நான் ஒரு சில நொடிகள் யோசித்தேன். பிறகு சரி பார்த்து கொள்ளுங்கள் என்றேன். அஜித் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். அதனால் நான் இரண்டு சகோதரிகளிடமும், இப்போது நீங்கள் இருவரும் அமைதியாக இருங்கள், நாங்கள் ஒன்னாக இருப்பதை பார்க்க வேண்டும் என்றால் மறைந்து பாருங்கள் என்று சொன்னேன். நான் என் அறைக்கு சென்றேன். அங்கே என் கணவர் படுத்திருந்தார். அவர் அஜித்தை எங்கு விட்டு வந்தாய் என்று கேட்டார். நான் இன்று அவன் என் இரண்டு சகோதரிகளுடன் தூங்குகிறான் என்று சொன்னேன். அவர், ஆஹா, இன்று நிம்மதியான தூக்கம் வரும் என்றார். நான் மெல்லிய குரலில், கேளுங்கள், இன்று ஏதாவது சிறப்பானதை செய்வோமா என்றேன். அவர் என் கண்களை பார்த்து, நீ சொன்னால் நிலவை கூட கொண்டு வருகிறேன் என்றார். நான் அவர் அருகில் சென்றேன். அவர் என்னை தன் கைகளால் பிடித்து கொண்டார். 4 வருடங்களில் இன்னும் ஆழமான எங்கள் காதல் இன்று மீண்டும் முழுமையானது. நாங்கள் இருவரும் அந்த நேரத்தை வீணாக்காமல், எந்த அவசரமும் இல்லாமல், எந்த தடையும் இல்லாமல், இரவின் அமைதியில் மூச்சு விடும் சத்தம் மட்டுமே இருந்தது. அது இன்று எங்களுடைய இரவு. எங்களுக்கு இடையே எந்த வார்த்தையும் இல்லை. இதை பார்த்து கொண்டிருந்த என் சகோதரர்கள் இருவரும் வாயை திறந்து பார்த்து கொண்டிருந்தனர். ஒவ்வொரு முறையும் அவர்கள் என் கண்களை பார்த்து புன்னகைப்பார்கள். நான் வெட்கத்தில் பார்வையை தாழ்த்தி கொள்வேன். இரவு 4 மணி ஆகிவிட்டது. களைத்து போய் நாங்கள் இருவரும் தூங்கினோம். காலையில் மல்லிகாவும் கனகாவும் டீயுடன் வந்து மெதுவாக கதவை தட்டினார்கள். நான் கதவை திறந்து புன்னகையுடன் சொன்னேன், இப்போது நம்பிக்கை வந்ததா கனகா என்றேன். மல்லிகாவும் கனகாவும் இருவரும் புன்னகைத்து சொன்னார்கள், ஆமாம் அக்கா, மாமா இன்றும் உங்களை அளவில்லாமல் நேசிக்கிறார் என்று இப்போது எங்களுக்கு முழுமையாக தெரியும். நான் புன்னகைத்து சொன்னேன், காதல் உண்மையானதாக இருந்தால் நேரமும் சூழ்நிலைகளும் அதை குறை சொல்ல முடியாது. கதை முடிந்தது. வணக்கம்.